வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா நாட்டுக்கோழி சிக்கன் பிரியாணி. இங்கே வாணியம்பாடியில் ஸ்பெஷலாக ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்தது. அது வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி 1.5 கிலோ அளவுக்கு நான் ஒரு கோழியை க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன் நாட்டுக்கோழியை. அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவிட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 4 டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு கல் உப்பு சேர்த்துட்டு தண்ணி 2 கப்பு சேர்த்து நல்லா ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துருங்க. ஏன்னா அது ஆட்டுக்கறி மாதிரி தான் வேகும். நான் இன்றைக்கி ஒரு 1.25 கேஜி அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதாவது எனக்கு இந்த டம்ளரில் அளப்பேன், 3.5 டம்ளர் போட்டிருக்கேன். அது வந்து 2.5 டம்ளரே வந்து 1 கிலோ வந்துடும். 1.25க்கு கொஞ்சம் மிச்சமாக இருக்கும். இப்போது 3.5 டம்ளர் சேர்த்துட்டேன். நல்லா கழுவி அரிசியை ஒரு பக்கம் வச்சுருங்க. அரை மணி நேரம் ஊறணும் பாஸ்மதி அரிசி. அதுக்கப்புறமா ஒரு லெகன் வச்சுட்டு அதில் வந்து 1/4 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அரை கிலோ வெங்காயம், அரை கிலோ தக்காளி. அரை கிலோ வெங்காயத்தில் மட்டும் ஒரு வெங்காயத்தை எடுத்து வச்சுருவேன். தக்காளி மட்டும் அரை கிலோவும் அப்படியே சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. இப்போ வந்து நல்லா ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு, நான் 3-4 டீஸ்பூனே வரும் வந்து அளவு. அந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கிறேன் நான். அப்புறம் வேக வச்ச நாட்டுக்கோழியும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா வேகணும் இதுவும். அதாவது நம்ம முக்கால் பாகம் தான் வேக வச்சுருக்கோம் அது. இப்போது அதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். 15 பாதாம், 5 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 4 லவங்கம் சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி கூட ஊற்றி நல்லா அரைச்சி ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தண்ணி நான் அளந்துக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. அது மாதிரி 3.5 டம்ளர் போட்டலையா, நான் 6 டம்ளர் தண்ணி தான் ஊற்றுறேன். ஏன்னா 6 டம்ளர் அரிசிக்கு வந்து தண்ணி ஊற்ற மாட்டேன். இந்த வெங்காயம் தக்காளியோட கிரேவி, அப்புறம் நம்ம அந்த பாதாம் அரைச்சி ஊற்றுறோம் இல்லையா, அதோட கிரேவியெல்லாம் வந்து அதுக்கு சரியாக போயிடும். நல்லா பூ மாதிரி வரும் பாதாம் வந்து ஊற்றினோம்னா. இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டு நம்ம அரைச்சி வச்ச பாதாமையும் அதில் சேர்த்துடலாம். பாதாம் மிக்சியும் 6 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன் நான். அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இப்போது காரம் உப்பு பார்த்துட்டு நான் கொஞ்சம் பத்தலை சேர்த்துக்கிறேன். நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து கொதித்த உடனே அரிசி வடிகட்டிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கை வச்சு அரிசி எடுக்காமல் அப்படியே கொட்டிக்கோங்க. இல்லைன்னா அரிசி உடைய ஆரம்பிக்கும். சாதம் நீட் நீட்டாக நம்மளுக்கு முழுசாக கிடைக்கணுன்னா நம்ம கையில் எடுக்கக்கூடாது. இந்த பிரியாணி ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். வீட்டிலே செய்யறதுனால பசங்களுக்கு உடம்புக்கு எதுவுமே ஆகாது. ஹோட்டலில் வாங்கி கொடுக்கறத விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போது சேர்த்துட்டு நல்லா பெரிய தீயில வச்சு கொதிக்கிட்டோம். இந்த மாதிரி பாருங்கள், ஒரு முக்கால் திட்டம் வெந்த உடனே இப்போ தம் போட்டுடலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு சுற்றி தண்ணி எதுவுமே இல்லை, லைட்டாக இருக்கும் தண்ணி. இப்போ அடியில் ஒரு தவா வச்சுருக்கேன். அதுக்கு மேலே தவாவை நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஒரு கல் வச்சுட்டு நல்லா ஒரு 20 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு தம் போடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு பாருங்க என்னோடய பிரியாணி. சூப்பரான நாட்டுக்கோழி பிரியாணி அவ்வளோ அருமையாக நல்லா இருந்தது. சாப்பிடும்போது வீடியோ எடுக்கவே டைம் இல்லை எனக்கு. எல்லோரும் கொடுக்க கொடுக்க உடனே சாப்பிட்டாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது.
நீங்களும் இது மறக்காமல் டைம் கிடைக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். நான் இதில் சொல்லியிருக்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அம்மாவும் அப்பாவும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
ரொம்ப சூப்பராக இருக்குதும்மா.
அவங்கக்கிட்ட எப்படி இருக்குன்னு கேட்கலாம்.
மட்டன் சிக்கன் பிரியாணி, முட்டை வறுவல் அரி.
அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. அம்மாவும் அப்பாவும் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்கள் செக் பண்ணி. Thank you.